உன்னை பார்த்த பிறகுதான், உன்னை பார்த்த பிறகு நீ சோதனை தோன்றியதால் என் வாழ்வில் திரும்பவும் தோன்றியதால் என் வாழ்வில் திரும்பவும் சோகம்.
வாக்கா, என்னாச்சு இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு போல. புஷ்பா, நீ எப்போ வந்த? அவருக்கு சூப் பண்ணி கீரை பண்ணி எத்தனை வேலையும் சீக்கிரம் முடிச்சிட்ட. <laughs> என்னக்கா, நான் சீக்கிரமா வந்துட்டேன். நீங்க வரதான் லேட் ஆயிடுச்சு. நானே காஃபி கொண்டுட்டு வரலான்னு இருந்தேன், அதுக்குள்ள நீங்களே எந்திரிச்சு வந்துட்டீங்க. சரி, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, அதையும் பண்ணிடுறேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். சரி, நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலான் இருந்தேன். நீ தான் ரெண்டு நாளாக வேலைக்கு வரலையே, அதான் உங்கள்கிட்ட சொல்ல முடியல. என்னக்கா, நம்ம ஆதி தம்பிக்கு கல்யாணமா? அட, எப்படி கண்டுபிடிச்ச? நீ கண்டுபிடிக்க மாட்டே, உனக்கு சர்ப்ரைஸை சொல்ல நான் நினைச்சிட்டு இருந்தா எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குற நீ. <laughs> அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. ஆதி தம்பி கல்யாணத்தை பற்றி நீங்கள் எத்தனை நாளாக புலம்பிட்டே இருக்கீங்க. ஒரு நல்ல வரன் அமைகிற வரைக்கும் கொஞ்சம் இழுக்க தான் செய்யும் நான் சொன்னேன்ல. எனக்கு நம்பிக்கை இருந்ததுக்கா, கண்டிப்பாக சீக்கிரமா ஆதி தம்பிக்கு வரன் அமைஞ்சிருன்னு. ஆமா ராஜி, உன் வாய் முகூர்த்தம் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. அதான் சரி நான் கிச்சனுக்கு வந்து ஒரு ஸ்வீட் பண்ணலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள நீயே வந்துட்ட. அட புஷ்பாக்கா, என்ன ஒரு வாரம் லீவ் சொல்லியிருந்தீங்க, இப்போ ரெண்டே நாள்ல வந்துட்டீங்க. அகிலா, என்ன சீக்கிரம் வந்துட்டேன்னு கேட்குறியா, இல்லை எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் வந்தீங்கன்னு கேட்குறியா? ஐயோ அக்கா, நான் அப்படியெல்லாம் சொல்லுவேனா உங்களை? நீங்க இல்லாம எனக்கு யார் சூப் வச்சு தருவா? உங்க கைப்பக்குவம் யாருக்கு வரும்? அது சரி, அம்மனைக்கு நான் ஆக்கி ஆக்கி கொடுக்கும் போதெல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சாப்பிட்டு இப்போ புஷ்பா வந்தோடனே கம்ப்ளைண்ட் பண்றியா நீ? <laughs> மா ப்ளீஸ் என்னை தயவு செஞ்சு விட்டுருங்க, இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை சாமி. நான் இடத்த காலி பண்றேன். சரிக்கா, நீங்க பொண்ணு யாருன்னு சொல்லவே இல்லை. எல்லாம் நமக்கு தெரிஞ்ச பொண்ணு தான், என் தம்பி பொண்ணு ராஜி. என்னது ராஜியா? ஆ ஆமா, நான் என் தம்பி பொண்ணை தான் அவனுக்கு பேசி முடிச்சிருக்கேன். என் பையனை கல்யாணம் பண்ணிக்க ராஜி தான் சரியா இருப்பா. அக்கா, இத ஐயாட்டா இதை பத்தி பேசுனீங்களா? ஆ அதெல்லாம் பேசியாச்சு, அதெல்லாம் அவருக்கும் சம்மதம். ரொம்ப சந்தோஷப்பட்டார் தெரியுமா? என்னது சந்தோஷப்பட்டாரா? ராஜி, நீ படிப்பு முடிச்சிட்ட, அடுத்தது என்ன பிளானு? அகிலா, நம்ம வாழ்றது ஒரு வாழ்க்கை, அது நமக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமா, அதுவும் நம்மளுக்கு நிம்மதியான வாழ்க்கையா இருக்கணும். இப்போ நீ பாரு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க. இங்கே வந்து அப்பா வீட்டில் இருந்துட்டு உன் ஹஸ்பண்டும் இங்கே கஷ்டப்பட்டுட்டு எவ்வளோ பிரச்சனை நீ ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கு. ஆனால் நான் அந்த மாதிரி கண்டிப்பாக இருக்க மாட்டேன். என் அப்பா அம்மாவையும் பார்த்துக்கணும், அதே சமயம் அங்கேயும் ஜாலியாக இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு நல்லா செட்டில் ஆயிடுவேன். ஏன் வீட்டோட மாப்பிள்ளையா இருந்தாலும் என் வீட்டுக்காரர் வேலைக்கெல்லாம் போறாரு. ராஜி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. என் ஹஸ்பண்ட் என் கூட வந்து இருக்கிறதுக்கு காரணமே அவர் என் மேலே வச்சிருக்க லவ் மட்டும்தான். அவர் எந்த எல்லைக்கு வேணாலும் போக ரெடியாக இருக்காரு, என்ன சந்தோஷமாக வச்சுக்கிறக்காக.
<laughs> அகிலா, நீ என்ன பேசிட்டு இருக்கேன்னு தெரியுதா? ம், வெறும் லவ்வை மட்டும் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. நாலு காசு இருந்தாதான் நம்ம செலவு பண்ண முடியும். லவ்னால சாப்பாடு வருமா? இல்லை நீ ஒரு நாலு நல்ல துணிமணி எடுத்து போடுறதா முடியுமா? சொல்லு பார்க்கலாம். அதுக்குன்னு காசு இருந்தால் மட்டும் எல்லாம் நடந்துருமா? சொல்லு பார்க்கலாம். அப்படியா சொல்கிற? சரி ஒரு நிமிஷம் இரு. நான் இப்போ காசு என்னென்ன வேலை செய்யணும்னு உனக்கு பண்ணி காட்டுறேன். அக்கா, புஷ்பாக்கா. ஆ என்னம்மா ராஜி? அக்கா கொஞ்சம் இங்கே வாங்களேன். என்னம்மா வேணும்? அக்கா நீங்கள் எப்பவும் சிரிச்ச முகத்தோடய இருக்கீங்க, உங்களுக்கு கோவமே வராதா? கோவம் கோவம் எதுக்குமா காரணம் எல்லாம் வருது? அதுக்கெல்லாம் அவசியம் ஏற்படலை. எப்பவும் சிரிச்சு சந்தோஷமா இருந்தாதான் நம்ம உடம்பும் நல்லா இருக்கும். சரி சரிக்கா. அக்கா எனக்கு ஒரு டம்ளர் காஃபி கொண்டு வரீங்களா? ஆ சரிம்மா. என்ன ராஜி, என்னமோ நிரூபிச்சு காட்டுறேன்னு அப்புறம் அந்த அக்காட்ட ஒரு டம்ளர் காஃபி கேட்டுட்டு இருக்க. கொஞ்சம் பொறுமையா இரு, அந்த அக்கா வரட்டும். இந்தா ராஜி. அக்கா என்ன காஃபி? இத்தனை வருஷமா காஃபி போடுறீங்க, ஒரு காஃபி கூட உங்களுக்கு ஒழுங்கா போட தெரியாதா? ஏமா என்னாச்சு? காஃபி நல்லா இல்லையா உனக்கு? இல்லைன்னா வேற காஃபி போட்டு வரேன். ஐயோ அம்மா, ஐயோ மூஞ்சியெல்லாம் எரியுது. ஏமா ராஜி இப்படி பண்ண? பின்ன என்ன, காஃபி கேட்டால் கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை. திமுறா வேற காஃபி கொண்டு வரட்டுமான்னு கேட்குறீங்க. ராஜி என்ன பண்ணிட்டு இருக்க நீ? இந்த அக்கா எத்தனை வருஷமா எங்க வீட்டில் வேலை செய்றாங்க தெரியுமா? அதுக்குன்னு வீட்டில் வேலை தானே செய்றாங்க.
ராஜி, புஷ்பா, நீ உள்ள போய் முகத்தை கழுவுமா கொஞ்சம், இல்லாட்டி ஐஸ் கட்டி வை, அந்த எரிச்சல் குறையும். போ.
சரிங்க சார். மாமா.
என்ன நினைச்சிட்டு இருக்க? உன் பணத்தி முறையில இங்க காட்டிட்டு இருக்காத, புரியுதா? புஷ்பா இந்த வீட்டுல ஒருத்தி மாதிரி. இந்த வீட்டுல இருக்கிறவங்களை அசிங்கப்படுத்தினா என்ன அசிங்கப்படுத்தின மாதிரி.
இல்ல மாமா, அவங்க காஃபி ஒழுங்கா.
கேட்ட உடனே ஒருத்தங்க வேலை செய்யறவங்களுக்காக அவங்கள நீ இலக்காரமா நினைக்காத. இங்க பாரு ராஜி, உன்னை நீ மாத்திக்கோ, இல்லாட்டி ரொம்ப கஷ்டம். அகிலா, நீ அவ கூட சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்லப்பா, அவதான்.
அவதான் முட்டாள்தனமா பேசிட்டு பண்ணிட்டு இருக்கானா? நீ அவளுக்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டுட்டு உட்கார்ந்திருக்கியா?
இல்லப்பா. ஏ புஷ்பா, புஷ்பா. ஆ அக்கா என்னாச்சு? நான் சொன்னதை கேட்டுட்டு ஒரு மாதிரி ஆயிட்டேன். எதை யோசிச்சுட்டே இருந்த மாதிரி இருந்தது. <laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. சில விஷயங்கள் நம்ம மறக்கணும்னு நினச்சாலும் மறக்க முடியலல்ல, அதான் யோசிச்சு பார்த்தேன். நல்ல விஷயம்க்கா. சரி, ஜாதகம்லாம் பார்த்தீங்களா? எல்லாம் ஒத்து வந்துச்சா? ஆ ஆமாம் புஷ்பா, இன்னைக்கு தான் போகலான் இருந்தோம். அதுக்குள்ளே ஐயரை கூப்பிட்டு என் தம்பி கேட்டிருப்பானாட்டு இருக்குது. இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு வாங்க, நாளைக்கு தான் நல்ல நாள்னு சொன்னாராம். அதான் சரி நாளைக்கு போகலான்னு இருந்துக்கிட்டோம். சரி சரிக்கா சரிக்கா, நீங்கள் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, நான் உங்களுக்கு காஃபி போட்டு வரேன். ஆ சரி புஷ்பா. அக்கா நீங்கள் பழசை தான் யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ராஜி இப்போ மாறிட்டாக்கா, முதல்ல மாதிரி இல்லை. முதல்ல அந்த குறும்புத்தனமும் விளையாட்டுத்தனமும் தான் அவ அப்படி பண்ணிட்டு இருந்தா. ஆனால் இப்போ ரொம்ப பொறுப்பாயிட்டாக்கா.
<laughs> இங்க பாரு அகிலாமா, நீ இன்னும் யார் எப்படிங்கிறத புரிஞ்சுக்காம இருக்க. நீ அவங்க நடந்துக்கிற முறையும் பேசுற விதத்தை வச்சு நல்லவங்க நம்பிடுற. ஆனா அவங்க குணம் என்னைக்கும் மாறாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோமா. என்னக்கா சொல்றீங்க? <laughs> சரி நீ போ, நான் உனக்கு காஃபி எடுத்துட்டு வரேன். என்னமோ சொல்றீங்கக்கா, ஆனா எனக்கு ஒன்றும் புரியல. அந்த பொண்ணோட குணம் என்னன்னு இன்னும் இவங்க வீட்டில் இருக்கிற யாருக்கும் புரியல. ஐயாக்கு தெரிஞ்சும் ஏன் சரின்னு சொன்னாரு? அதுவும் ஆதி தம்பி ரொம்ப கோவக்காரரு, இந்த பொண்ணு புடிவாதம். ரெண்டுக்கும் எப்படி ஒத்தி வரும்? என்னமோ ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருந்தா சரி. மாமா, உங்களுக்கு என்னென்ன பிடிக்கும்னு சொல்லுங்க, நான் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் அத்திட்டு கேட்டு ஒவ்வொன்றா கத்துக்கிறேன்.
<laughs> நீ கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாத்தையும் கத்துக்கலாம். இப்பவே என்ன அவசரம் ராஜி?
மாமாக்கு என் மேலே எவ்வளோ பாசம். நம்ம ஸ்வேதாவை பற்றி இப்போவே கேட்டுருவோமா? அதை கேட்டால் தான் நம்ம மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். மாமா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டா?
நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸ்வேதாவை பத்தி தானே?
ம் ஆமாம் மாமா. ஸ்வேதா உங்களுக்கு?
<laughs> ஆமா ராஜி, அவ என்னோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட். அவளும் நானும் ஒரு ஃபைவ் இயர்ஸ் லவ் பண்ணோம். எங்களுக்குள்ள கொஞ்சம் செட் ஆகல, அதனால நாங்கள் பிரிஞ்சிட்டோம். ஆனால் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். மற்றபடி எங்களுக்கு எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது.
நிஜமாவா மாமா?
ராஜி, நான் எங்கள் அம்மாட்ட ஸ்வேதா பற்றி பேசலான்னு இருந்த சமயத்தில் தான் எனக்கும் ஸ்வேதாக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சு. சரி it's okay, லைஃப்பில் நம்ம அடுத்த மூவ் ஆன் ஆகணும்னு நினைக்கும் போது அம்மா உனக்கு பொண்ணு தேடுறேன், கொஞ்சம் பொறுமையாக இருடான்னு சொன்னாங்க. அப்படியே இவ்வளோ நாள் பிஸ்னஸ் அது இதுன்னு ஒரு ரெண்டு வருஷம் போச்சு. இப்போது அம்மா உன்னை சொல்கிறாங்க. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு சந்தோஷம்தான் ராஜி. ராஜி, நீ தெரிஞ்சுக்க வேண்டியது சின்ன சின்ன விஷயங்கள் தான். நான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான பர்சன். எதாக இருந்தாலும் நேருக்கு நேராக மூஞ்சிக்கிட்டே சொல்லிடுவேன். எனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல இது ரெண்டு தான். மற்றபடி வேற ஒன்றும் பெருசாக இல்லை இல்லை.
மாமா, என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல?
<laughs>
என்ன மாமா என்ன பிடிச்சிருக்கான்னு கேட்டால் நீங்கள் சிரிக்கிறீங்க? இதை நான் எப்படி எடுத்துக்கிறது?
எப்படி வேணா எடுத்துக்கலாம், அது உன்னோட இஷ்டம்தான்.
இங்கே பாரு கௌதம், தேவையெல்லாம் பேசாத. நானும் மாமாவும் தனியாக பேசிட்டு இருக்கோம். நாளைக்கு என்னதான் இருந்தாலும் நான் உன் அண்ணியா வரப்போறவ, பார்த்து பேசு.
<laughs> சரி சரி, நல்லா உன் மூஞ்சிய பார்த்தே பேசுறேன். எல்லாம் என் நேரம். டாய் பாத்தியா, எதுக்கு ராஜி சும்மா வம்பிழுக்கிற? <laughs> எனக்கு என்ன இவ்வளோ வம்பிழுக்கணும்னு ஆசையா என்ன? சரி ஆதி, இப்பதான் அப்பா கால் பண்ணாரு, நம்மளை உடனே கிளம்பி ஊருக்கு வர சொன்னாரு. அதை சொல்ல தான் வந்தேன். என்னது ஊருக்கா? ஆ ஆமாம், ஊருக்கு தான் வர சொன்னாருடா. நானே ஏன்னு கேட்டேன், வேலையெல்லாம் இருக்குல்ல, நீ ப்ராஜெக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே சப்மிட் பண்ணியாச்சு, நீ என்ன அங்கே வேலை, சீக்கிரம் கிளம்பி வாங்க அப்படிங்கிறாரு. நான் அவர்கிட்ட என்னன்னு பேச, சரி நீ ஏதாவது சொல்லணும்னா ஃபோன் பண்ணி பேசிட்டு, நான் போய் இதை கவிதையை சொல்லிட்டு வந்துடுறேன்.
டே கௌதம், என்னையா நக்கல் அடிக்கிற? எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான்டா. என் கழுத்தில் மட்டும் ஆதி மாமா தாலி கட்டட்டும், அப்புறம் உன்னை பார்த்துக்கிறேன்.